HELLO MACHAN.
HELLO MACHAN.
பாத்தீங்களா மச்சான், இன்னொரு தரம் போடு மச்சான்.
HELLO MACHAN.
எந்த ஊராம் இது? என்ன மாவட்டமா? அங்கால என்ன கோயிலாம்? அப்ப அது என்னவா? இது என்னவா? அது சரி, என்ன அண்டைக்கு? மியூசிக் குரூப்பா மச்சான். அப்படியே ஓமாம். சரி மச்சான், நம்ம கடலாட்சி அம்மன் அது சடங்கு முன்னிட்டு மச்சான் பெரிய ஒரு மாபெரும் இசையா மச்சான். ஸ்டேடியத்தை பாருங்க மச்சான். கட்டி வச்சுக்காங்களா 5 வாரம் மச்சான். முன்னுக்கு என்ன ஆகுது? பொட்டி பொட்டியா இருக்கா பொட்டியா மின இதுக்குள்ள சவுண்டு வார. அது சரி, ஆறாறாம் வாராங்களாம். ஆறாறு வாராங்களான்னு உங்களுக்கு தெரியாவல மச்சான். கிருமிசா வாராங்க தெரியுமே, மாலா தெரியுமே. அவங்க ஆனா வாராங்களா அஞ்சு நல்லா பாடுவாங்களா? நீங்க ஆடுவீங்களோ? நல்லா ஆடுவாங்க, ரெடியா இருக்காங்க மச்சான். காலத்தாலே வந்துட்டாங்களா 6:30க்கெல்லாம் பாத்தீங்களா? சரி மச்சான், எல்லா உறவுகளும் இது கடலாட்சியம்மன் சடங்கு முன்னிட்டு பெரிய ஒரு மாபெரும் மிச மச்சான். பெரிய எல்லாரும் மட்டக்களப்பு மாவட்டமா நல்ல சட்டப்படியா நடக்க போதா மச்சான். இன்றைக்கு 2025 6 14ஆம் தேதி சரியா மச்சான். சனிக்கிழமை 5 மணிக்கு தொடங்கி விடிய விடிய ஆடல் பாடல் எல்லாம் சட்டப்படியா நடக்குமாம். அந்த வெளியூர் மக்களும் சரி, வெளி மாவட்ட மக்களும் சரி, பெரிய எல்லாரும் ஊர் மக்களும் சரி மச்சான், எல்லாரும் சந்தோஷமா கண்டு மேலெல்லாம் தெரியும் மச்சான். அதுக்கு பிறகுதானா நம்மட கடலாட்சியம்மன் கோயில் தான் திங்கக்கிழமை நைட்ல இருந்து செவ்வாய் வரைக்கும் ஒரு நாள் தான் மச்சான் அந்த சடங்கு கடலாட்சியம்மன் அதுக்காக முன்னிட்டு செய்யறாங்க. இந்த ஸ்டேடியத்தை பெரிய ஒரு ஸ்டேடியம் மச்சான் கட்டி வச்சிருக்காங்கன்னு உயர்த்தணுமா இன்னும் முடியலையா வேலை, இன்னும் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பல போடுறாங்களாம் என்ன பல போடுறாங்களாம். அங்க வாருங்க மச்சான், அங்காலையெல்லாம் பொக்ஸ் எல்லாம் மாட்டுறாங்களாம். தொங்குதான் பாத்தீங்களா? இடத்தை பாருங்க மச்சான், வேண்டிய அளவுக்கு இடம் இருக்கு மச்சான். வீட்டுக்கு போகலாம், 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரையும் ஆக்கள் நின்று வடிவா பார்க்கலாமா. அவ்வளவு வசதியான இடத்துல வச்சிருக்காங்க மச்சான். சரியா? அந்த பொது மைதானத்துல வாகனங்களை போடலாமா. சரியா மச்சான்? அங்க பார்க் பண்ணி போட்டு தானா நீங்க இங்க வரணுமா. அவ்வளவு தூரம் இல்ல மச்சான். புதுசா பாலம் ஒன்று அடிச்சிருக்காங்க. அதால வந்தேன்னு சொன்னா இந்த இடத்துக்கு தான் வருமா. நம்ம பாலாவும் பாராரு நிக்கிறாராம், அவரும் கலந்து கொள்ளுவாங்களாம் உங்களோட. நம்மளும் பார்த்து சந்தோஷம் கொண்டாடுறானாம். சரியா மச்சான்? நீங்க ஆடுவீங்களா பாட்டுக்கு? இது எங்க தேசியம் இது? அவங்களோட இசையோட பேர் தெரியுமே? விஐபி மச்சான். அவங்களோட இசையாம் என்னமோ தெரியல மச்சான். நல்லா அடிப்பாங்களாமனே. நீங்க பாடுறீங்கள? மச்சான் விஐபி இசை பாட்டி நல்லா சட்டப்படியா போட்டு குழப்பணும் மச்சான். குழப்பணும் மட்டும் இல்ல, சந்தோஷத்தை குட்டுக்கணும். சரியா? உங்களோட கைக்குள்ள அருகி பாடர் அந்த மாதிரி பாடுவாங்க, நாங்க ஆடுவோம். உங்களோட கையில அருகி மச்சான் கடலாட்சியம்மன். அதுக்கு முன்னிட்டு நீங்க இசை ஒன்றா நடத்த போறீர்கள் விஐபி, நாங்க அதோட சேர்ந்து ஆடுறோமா. சரியா மச்சான்? உங்களுக்காக ஒரு சொல்றோம் மச்சான். நம்மட மட்டக்களப்பு மாவட்டம் பெரிய எல்லாத்துல வந்து நல்லா வெடி வைக்கணும். சரியா மச்சான்? என்ன வைக்கத்தானே வேணும்? வைக்கத்தானே வேணும்? சரி மச்சான், பாருண்ணா.